சர்வதேச போதை ஒழிப்பு தின விழா. உலகளவில் சர்வதேச போதை ஒழிப்பு தின விழா திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மனநல பிரிவில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் சுகந்தி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக டாக்டர் ராஜகுமாரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். துணை போலீஸ் சூப்பிரண்ட் பெனார்ஷித் பாத்திமா கலந்து கொண்டு போதை பழக்கத்தினால் ஏற்படும் சட்ட ஒழுங்கு மற்றும் பிரச்சினைகளை எடுத்து கூறினார். மனநல மருத்துவர் துறைத் தலைவர் டாக்டர் உமாதேவி போதைக்கு அடிமைப்படுவதை கணிக்க முடியாது, விலக்கி வைப்பதே மனித சமூகத்துக்கு நல்லது என்பதை வலியுறுத்தி அதனால் ஏற்படும் உடல்நலம், மனநலம், குடும்ப நலம், சமூக நலம் பாதிப்புகளை எடுத்து கூறினார். இதிலிருந்து மீள முடியும், அதற்கான மனநலப் பிரிவில் உள்ள சிகிச்சைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றும் மருத்துவர்கள் doctor Niranjana Devi, Santhanakumar, doctor Senthilkumaran, doctor Senthilkumar மற்றும் டாக்டர் லலித்குமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் இந்த போதை விழிப்புணர்வு விழாவில் கலந்து கொண்டனர். மருத்துவ மாணவர்களுக்கான கட்டுரை போட்டியும், செவிலியர் மாணவர்களுக்கான ஓவியப் போட்டியும், பயிற்சி மருத்துவர்களுக்கு மீம்ஸ் போட்டியும் நடத்தப்பட்டன. மேலும் விழாவில் மாணவர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக போதையினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை நாடகங்களாக நடத்தி காட்டினர். விழாவில் முடிவில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. அனைத்து மருத்துவர்களும் போதை ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
கல்லூரி மாணவி மற்றும் சிறுமி கடத்திச் சென்று கற்பழித்து கொலை. போதையில் இளைஞர்கள் செய்த கொடூரம். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்க போதைப் பொருள் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. எங்கேயோ யாருக்கோ நடக்குதுன்னு நாமளும் படிச்சுட்டு.